10 ரூபா அண்ணே. I am Sri Lanka.
Sri Lanka தான் ஒரு 10 ரூபா இருந்தா கொடு.
யார் அவரு? 10 ரூபாவா?
மருதாணி போட்டிருக்கீங்க, மருதாணி போட்டிருக்கீங்க கைஃபுல்லா.
ஆமாம்,
இது மருத வண்டி அது. ஏன்
போட்டா எடு.
போட்டோ எடுக்கவா? இப்படி காமிங்க. மருதாணி போட்டிருக்கிறாரு. ஆ, தளபதியா?
தளபதி தளபதி.
நீங்கள் தளபதி ஃபேனா?
என்ன தெரிகிறது?
ஜி, இருந்த ஸ்ரீலங்கா காசையும் அவருக்கு கொடுத்துட்டேனே. அவர் தந்த 10 ரூபா தான் இருக்கு என்கிட்ட. அவர் வியாபாரத்தை தந்தார், அதை இவர் கேட்குறாரு. 10 ரூபா, 10 ரூபா.
10 ரூபாய் தான்.
ஆ, you are happy? What's your name?
Vela.
Vela. Okay Vela. நல்லா
காட்டு காட்டு பார்க்கலாம்.
பார்க்க போறீங்களா? ஐயா, மாதுளம்பழம் எவ்வளோங்கய்யா? 200 ரூபா. 200 ரூபாவா? சூப்பருங்கய்யா. 200 ருபி மாதுளம்பழம் அருமையாக இருக்குது. மாம்பழம் 120, 120.
ஆமா, 120.
இது என்ன ஐயா இது?
அது 300.
ஆ, 300.
அது 300.
ஆஹா, இருங்கய்யா, இந்த பக்கத்தில் ஒரு கடைக்கு போயிட்டு வர்றேன். மக்களை, நாம் இப்போ மண்ணடியில் தான் இருக்கிறோம். மண்ணடியில் நிறைய கடைகள் இங்கே இருக்குது. சாப்பாட்டுக்குரிய கடைகளாக இருக்கலாம், சாம்ராஜ்யமான கடைகளாக இருக்கலாம், எல்லாமே இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும். How are you? Fine, fine, bye bye bye. So இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஏரியாவிலே ரொம்ப ஒரு பாப்புலரான ஒரு கடை நியூ டே அப்படின்ற ஒரு கடை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான விஷயம் நிறைய பேர் சொன்னாங்க, மண்ணடியில் வந்த ஸ்ரீலங்கன்ஸ் எல்லாரும் இந்த கடைக்கு போய் பாருங்க அப்படின்னாங்க. 1000 ரூபாய்க்குள்ளே தான் எல்லா ட்ரெஸ்ஸுமே இருக்குது. இங்கே எந்த ட்ரெஸ் வாங்கினாலும் 1000 ரூபாய்க்குள்ளே, இந்தியன் ருபீஸ் 1000 ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது. வாங்க போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. ஓகே, நிறைய க்ரௌடு போயிட்டு இருக்குது, நம்மளும் போயிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, வாங்க உள்ளுக்க போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி சோகம்? இவருக்கு நம்ம ஏர்போர்ட்ல சந்திச்சோம்.
என்ன என்ன இங்கேயும் விடல, நீங்க சென்னையும் விடுறீங்க இல்ல, இலங்கையெல்லாம் ஃபுல்லா முடிச்சிட்டு இப்ப சென்னைக்கு வந்திருக்கிறீங்க.
இங்கே விடக்கூடாது, சென்னை விடக்கூடாது. ஆமா, இலங்கையிலேருந்து பாருங்க, கொஞ்சம் பாருங்க. எங்க ஊர் நீங்க?
காத்தான்குடி.
காத்தான்குடி. பாத்தீங்களா, மண்ணடியிலும் காத்தாங்குடி ஆளோடால சந்திச்சிருக்கிறேன். என்ன பர்ச்சேசிங் பண்ண போறீங்களா?
ஆமா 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 ஆமா
ஆமா, வாங்க போறீங்க. நான் சொன்னேன் தானே, பாத்தீங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா விலை நல்ல ரேட்டு கம்மி தானே. என்ன ஸ்பெஷலுங்க?
ஆமா. நல்ல நல்ல நல்ல.
நல்ல
இங்க மேலுக்கு வந்து ஜென்ஸுக்கு இருக்குது, கீழே வந்து பொம்பளைகள் சின்ன பிள்ளைகள் எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் பிராண்ட் ஐட்டம் எல்லாம் வச்சிருக்காங்க. ரேட் நல்ல ரேட்.
எல்லாம் வச்சிருக்காங்க, நல்ல ரேட்டு தானே.
ஆமாம் ஆமாம்.
சொன்னேன், நிறைய பேர் என்கிட்ட சொல்லி அனுப்பினாங்க, மண்ணடிக்கு போ, அங்கே நிறைய ஸ்ரீலங்கன்ஸ் இருப்பாங்க அப்படின்ட்டு. சொன்னதை நம்புற மாதிரி ஏர்போர்ட்ல சந்திச்ச மனுஷன் இங்கே வந்திருக்காரு. வாங்க உள்ளுக்கு போவோம். வாங்க பார்ப்போம். ஏசி போட்டு கூழ் கூழ்னு இருக்கு. ஜி, எப்படி இருக்கீங்க?
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்லா சலாம் வந்து சந்தோஷம்.
நல்லா இருக்கேன். சந்தோஷம். Thank you, thank you, thank you.
Surprise விசிட்டாக இருக்கு.
எல்லா இடத்துக்குமே சர்ப்ரைஸ் தான். அதில் எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது. உங்கள் கடை வந்து ஸ்ரீலங்கா வரைக்கும் ரொம்ப பாப்புலராக இருக்குது. ஸ்ரீலங்கன்ஸ் எல்லாருமே வராங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ கூட ஃப்ளைட்டில் ஒருத்தர் கூட வந்தேன், அவர் காத்தான்குடி.
ஆ ம்
அவரும் டக்குன்னு இங்கே அவருடைய மகளுக்கு வெட்டிங்காக பர்ச்சேசிங்லாம் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாரு.
சரி சரி.
எப்படி ஜி, எப்படி விசேஷம் வந்து உங்ககிட்ட சில பல விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளணும்.
வேற என்ன விசேஷம்?
கடையை நாங்கள் சுற்றி பார்க்கணும்.
சரி சரி, பாருங்க, நல்லபடி பாருங்க.
ப்ரைஸஸ் விஷயங்கள் எல்லாம் வீடியோ எடுக்கலாம் தானே?
எடுங்க எடுங்க.
கண்டிப்பாக. அதோட
நீங்கள் உங்களை மாதிரி ஆளுக்கு எடுத்தா தானே எங்களுக்கு வியாபாரம் இன்ஷா அல்லாஹ்.
கண்டாயம். அதோட எப்படி மண்ணடியில் நிறைய ஸ்ரீலங்கன்ஸ் வாரன்னு சொல்றாங்களே, உண்மையா என்ன என்ன கதை அது?
இல்லை வராங்க.
அப்போ ஏன் பிடிச்சிரு?
ஆரம்பத்துலேருந்து ஸ்ரீலங்கா கஸ்டமர் நிறைய வர்றாங்க. மண்ணடிக்கே பொதுவாக வர்றாங்க. மண்ணடி தான் அவங்களுக்கு மெயின் ஹப்பு. அது மாதிரி அவங்க எங்கே போய் துணியோ இல்லை வேறு வேறு பொருட்கள் எடுத்துகிட்டு வந்தாலும் மண்ணடியில் வச்சு பேக் பண்ணி இங்கேருந்து ஸ்ரீலங்காவுக்கு ஷிப்பிங் அனுப்புறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கனால மண்ணடியை தான் பெரும்பாலும் சூஸ் பண்ணுறாங்க.
ஓ, வியாபாரத்தலம்.
ஸ்ரீலங்கா மக்கள் எங்கே போனாலும் மண்ணடிக்கு வந்து அங்கேருந்து அவங்க வேலையை முடிச்சுக்கிட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இருக்கிறாங்க.
வாங்க வாங்க. ஓகே ஓகே. அதாவது இங்கே முதல்ல பிஸ்னஸுக்கு வந்திருக்காங்க. இப்போ வேற எங்கே பிஸ்னஸுக்கு வந்தாலும் இங்கே
ஆரம்பத்தில் இங்கே தான் ஹோல்சேல் மார்க்கெட் நிறைய இருந்துச்சு. மண்ணடியில் நிறைய ஹோல்சேல் இருந்தாங்க. அப்போ அதை எடுக்க வந்தவங்க இங்கேயே எடுத்து இங்கேயே பேக் பண்ணி அனுப்புகிற மாதிரி இங்கே ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு ஷிப்பிங்க்கு ஒரு நல்ல டீம் செட் ஆயிடுச்சு இங்கே. இப்போ வெளியில் போய் பாம்பே, பெங்களூரு எங்கே போய் எடுத்தாலும் இங்கே கொண்டு வந்து இங்கேருந்து அனுப்புகிறாங்க. அப்படி வரும்போது மக்கள் இங்கே ஸ்ரீலங்கா மக்கள் நிறைய புழக்கத்தில் இருப்பாங்க. நீங்கள் மண்ணடியில் இந்த கார்னர்லேருந்து அங்கே போனீங்கன்னா ஒரு 50 பேரை பார்க்கலாம். உங்கள் ஊரில் இருக்கிற மாதிரியே இருக்கும் ஃபீலிங்.
அதுதான் ஜி. இப்போ எங்கே போனாலும் அஸ்ஸலாமு அலைக்கும், வா எப்படி இருக்கீங்க, இங்கே வந்துட்டீங்களான்றாங்க. பார்த்தா ஸ்ரீலங்கன்ஸு. சூப்பர், ரொம்ப சந்தோஷம். அதில் முக்கியமாக இப்போது கடையை பற்றி கொஞ்சம் கேட்கணும். ப்ரைஸஸ் எல்லாம் நல்லன்றாங்க. நியூ டே முக்கியமான மேட்ரு என்னென்னா, பிரதர் தான் நியூ டே ஷாப்போடைய ஓனரு. ஸோ எப்படி ஜி ப்ரைஸஸ்ஸு?
நம்ம இது ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிடுறேன். நம்ம 2013 ஸ்டார்ட் பண்ணோம். சின்னதாக ஆரம்பித்ததான் இறைவனோட அருளால் இப்போ ஓரளவு ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் பெருசாகிட்டோம் இந்த ஒரு 10 வருஷத்தில். இப்போ என்னென்னா, நம்ம ஆரம்பத்துலேருந்தே நம்ம கான்செப்ட் என்னென்னா டெய்லி வியர். மக்கள் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தான் நம்ம கான்செப்ட்டு. நம்ம ஆரம்பித்த நேரத்தில் யாருமே இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இல்லை. இப்போ தான் டெய்லி வியர் அப்படிங்கிற மாதிரி சிஸ்டம் வந்திருக்க ஒழிய, அப்போ டெய்லி வியர் 100 ரூபா 150 ரூபாய்க்கு பொருளை போட்டு எப்படிப்பா நீ வியாபாரம் பண்ணுவ, அதில் என்னப்பா லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் இருந்தாங்க. ஆனால் நம்ம ஆரம்பத்துலேருந்து அதை விடாமல் டெய்லி வியர் மட்டும்தான் நம்ம சான்ஸ். அதை தவிர நம்ம மேலே போகல. அதுக்கு மேலே விற்கிறதுக்கு நிறையா கடைங்க இருக்குது. டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பொருளை விற்கிறதுக்கு கடைகள் கம்மியாக தான் இருக்குது. நம்ம அதையே ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவ்வளோ பெரிய கடையில் 500 ரூபாய் தாண்டி பொருளே இல்லாமல் இருந்துச்சு. 2000 2500 ஸ்கொயர் ஃபீட்டு நம்ம இவ்வளோ இன்டீரியர் பண்ணி 500 ரூபாய்க்கு மேலே பொருள் இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 1000 வரைக்கும், பிலோ 1000 தான், 1000 ரூபாய் இப்போ வரைக்கும் 900 தாண்டி பொருளே கிடையாது.
இப்போ வரைக்கும் சொன்னோம்ல.
அதுவும் இல்லாமல் டெய்லி போடக்கூடிய ஐட்டங்கள்னால உங்களுக்கு மக்கள் வரப்போ இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அது பசங்களுக்கு டிஷர்ட்டாக இருக்கலாம், சின்ன பசங்க ஃப்ராக்காக இருக்கலாம். அந்த மாதிரி டெய்லி வேர்னால அதோட ரூபாய் நல்லபடி போயிட்டுருக்கு.
சூப்பர் ஜி. அதாவது இப்போ இந்தியன் கஸ்டமர்ஸ் மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்கன் கஸ்டமர்ஸும் உங்களுக்கு இருக்குது.
கண்டிப்பாக ஸ்ரீலங்கன் கஸ்டமர் ஆல்மோஸ்ட் ஒரு 30% அவங்க தான்.
ரேட்
100க்கு 30% அவங்க தான்.
வேற லெவல் ஜி, வேற லெவல். இப்போ நம்மளும் அதுக்குள்ள ஜாயிண்ட் ஆகிட்டோம். பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் இப்போ இந்தியாவுக்கு வந்தாலும் சரி, மண்ணடிக்கு வந்தாலும் சரி, இங்கே நியூ டே அங்கே வரணும், பார்க்கணும். அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நாமும் இப்போ போய் பார்ப்போம். வாங்க ஜி, பார்ப்போமா?
பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வீடியோ வந்துட்டீங்க, ரெகுலர் கஸ்டமர் ஆயிடுவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ப்ரைஸ்லாம் அப்படி தான் ஜி இருக்குது. வாங்க பார்ப்போம்.
இது நம்ம ஓன் பிராண்டு பார்த்துக்கோங்களேன், நியூ டேன்னு சொல்லிட்டு நம்ம பிராண்டு கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக நம்ம இது மேனுஃபேக்சரிங்கில் இருக்கோம் வைங்களேன்.
ஓஹோ, உங்கள் ஓன் பிராண்டு. ஓ,
25-30 வருஷமாக மேனுஃபேக்சரிங்கில் இருக்கும்.
கிரேட் கிரேட்.
நம்ம ஓன் லேபிளில் நம்ம பிராண்டு, மக்கள்கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸு. நம்மளே சொந்தமாக தயாரிக்கிறனால நம்ம எம்ஆர்பிலேருந்து நல்ல பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்கலாம். இந்த தயாரிப்பு செலவுலேருந்து டைரெக்டாக விற்பனைக்கு வரனால இடையில ஒரு ட்ரேடர் கிடையாது, டைரெக்டாக ஃபேக்ட்ரிலேருந்து நமக்கு வருது. அதனால எம்ஆர்பிலேருந்து கிட்டத்தட்ட எல்லா பொருளுக்குமே 25லேருந்து 35% டிஸ்கவுண்ட்டில் வந்துடும்.
ஓ ஓ, இப்போ இது இப்போ கஸ்டமர்ஸுக்கு ரிட்டைல் மட்டும் இல்லை, ஹோல்சேலும் கொடுக்குறீங்களா?
ஹோல்சேல் கண்டிப்பாக பண்ணுறோம். ஹோல்சேல் தான் நம்ம மெயினு.
மெயின் அதானே.
டைரெக்டாக ஃபேக்ட்ரிக்கு லிங்க் பண்ணிடுவோம். இது நம்ம பிராண்டு மக்கள்கிட்ட ரீச் ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில் இங்கே சென்னையில் நம்ம ஒரு பிரான்ச்சு, இதே மாதிரி தூத்துக்குடியில் இருக்குது, பொள்ளாச்சியில் இருக்குது, ஈரோடில் இருக்குது, இந்த மாதிரி அவுட்லெட் மாதிரி இருக்குது.
ஓ, சூப்பர்
மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம இன்னர் வியர் மெயினாக பண்ணுறோம். மென்ஸ் இன்னர் வியர் ஆகட்டும், பாய்ஸ் இன்னர் வியர் ஆகட்டும், அது மாதிரி லேடிஸு, அது மாதிரி பெண் குழந்தைகளோட இன்னர் வியரில் மெயினாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
super super G.
Outer வேரும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டிஷர்ட்ஸு, ட்ராக் பேண்ட்ஸு, செட்டு அந்த மாதிரி. நம்ம தம்பி இருக்காப்புல, அப்படியே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாப்புல என்னென்ன இருக்குன்னு பாருங்கள்.
Okay G, okay, thank you G, thank you thank you. உங்கள் டைம் எடுத்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
Thank you G, thank you.
அல்ஹம்துலில்லாஹ்.
ரொம்ப ஹாப்பி ஜி. நிறைய பேர் வருவாங்க, எல்லாருக்குமே உங்களுடைய அந்த பிராண்டாக இருக்கட்டும், குவாலிட்டியாக இருக்கட்டும், ப்ரைஸாக இருக்கட்டும், எல்லாம் சிறப்பாக தரமாக அருமையாக கொடுங்க. வாங்க நம்ம கடையெல்லாம் சுற்றி பார்ப்போம். Thanks G. வாங்க. Thank you. Virat Kohli Indian Jersey ஒன்று கையில் கிடச்சிருக்குது. எங்கே போனாலும் நமக்கு கிரிக்கெட் ட்ரெஸ் பார்க்குறது தான். ஸோ இதோட ப்ரைஸை பார்ப்போம், எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, என்ன மேட்டர்னு. டன் டன் டான். ஏய், 150 ரூபா, வெறும் 150 ரூபாய்க்கு ஜெர்சி. இங்கே பாருங்க மக்களே, வெறும் 150 ரூபாய்க்கு ஜெர்சி. 150 ரூபான்னா ஸ்ரீலங்கன் 150 ரூபா இல்லை, இந்தியா 150 ரூபா. ஆனால் ஸ்ரீலங்கன் மணிக்கு இது ஒரு 450, ஒரு 500 ரூபா அப்படின்னு சொல்லலாம். 500 ரூபாய்க்காடா நீங்கள் ஜெர்சி விற்கிறீங்க? ஜி சூப்பர் ஜி, வேற மாதிரி வேற மாதிரி. நிறைய ட்ரெஸ்ஸஸ் இங்கே இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸஸ் சம்மந்தமாக பல விஷயங்களை பிரதர் தான் சொல்ல போகிறார். பிரதர் எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருந்தது.
ஏ காட்டுங்க ஜி, உங்கள் கலெக்ஷன்ஸை காட்டுங்க.
நம்ம பிராண்டில் பார்ப்போம்.
ஆஹா, இது உங்கள் ஓன் பிராண்டு?
நம்ம ஓன் பிராண்ட் இருக்கு. ஆமாம், நியூ டே நம்ம ஓன் ப்ராடக்ட் இது.
ஆ, நியூ டே. ஆஹா.
ஸ்போர்ட்ஸ் மாடலு இது.
ம்
நம்ம செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 295.
ம் ம்
எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 429.
ம் ஓ,
கிட்டத்தட்ட நம்ம ப்ரைஸுக்கும் எம்ஆர்பி பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது.
பெரிய டிஃப்ரெண்ட்டு.
ஆமாம், இந்த மாதிரி 1 இயர்லேருந்து 12 இயர்ஸ் வரைக்கும் நல்லா நம்ம ஓன் ப்ராடக்ட் தான்.
ஆஹா ஆஹா
ஷர்ட்ஸில் வந்து ஒரு பிராண்டு சர்ப்ளஸ் பிராண்டு இது. ஃபேப்ரிக் சர்ப்ளஸ் ஃபேப்ரிக்கு.
ஆஹா.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 435.
ஆ 435.
ஆமாம், கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 800 900 வரக்கூடிய ஷர்ட்டு.
ஆ Indian rupee.
ஆமாம், ஃபிட்டு எல்லாமே அந்த மாதிரி பிராண்டு ஸ்டைலில் இருக்கும் உங்களுக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக.
ம் ம் நல்லா லுக்காக இருக்குது.
ஆமாம்,
ப்ரைஸ் தாங்கி இங்கே. நெக்ஸ்ட்டு. ஆஹா.
நெக்ஸ்ட் வந்து இது வந்து கிரிம்சோன்னு சொல்லிட்டு பிராண்டு. இதுவும் சர்ப்ளஸ் ஐட்டம் தான்.
ஓ ஓ
இதோட எம்ஆர்பி பாருங்கள்.
1399. ம் 495.
நம்ம ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 495.
ஓ
இதே மாதிரி வந்து கிட்ஸுக்கு வந்து ஸ்டார்டிங் சைஸ் வந்து 1 இயர் 1.5 இயர்லேருந்து 12-13 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது.
ஓ
எல்லாமே ஒரு சின்ன சின்ன ரேஞ்சஸ் டிஃப்ரெண்ட் ஆகும் தவிர பெரிய 10 ரூபா 15 ரூபா டிஃப்ரெண்ட் ஆகும் சைஸுக்கு, அவ்வளோதான்.
அருமையான ஷர்ட்டு, அற்புதமான விலையில் விற்கிறாங்க.
சூப்பராக இருக்கும். பிராண்டட் ஷர்ட்ஸ் மாதிரி இருக்கும்.
இது வந்து 345 ரூபா மட்டுமே இந்த இருக்குது. அதோட இதுலேயும் வேறு டிசைன்ஸ் இருக்குது.
நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி காமிச்சிட்டே போயிட்டே இருக்கலாம்.
ம் ப்ரைஸில் தான் நான் பார்க்குறேன். டிசைனையும் ப்ரைஸையும் காட்டுறேன் பாருங்கள். இது 425. இது வந்து 425. இந்த பாருங்கள், இந்த சின்ன கல்ல அளவு சின்ன பசங்களோட கலெக்ஷன்ஸ் இருக்குது.
டெனிம் பாருங்கள்.
10 மீட்டர் 10 பார்ப்போமா? ஆ
இது வந்து 8 to 9 years jeans.
ம்
இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000, 1999 எம்ஆர்பி.
ம் ஓ
நம்ம செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க நீங்கள்.
ம் ஐயோ
சொல்கிறதுக்கு முன்னாடி ஷாக் ஆகிட்டீங்க.
395 ரூபா.
395.
395. எங்கே பாருங்க ஜி.
395ல ஜீன்ஸே இருக்காது, அதுவும் பிராண்டட் ஜீன்ஸு.
ஐயோ, 395க்கு ஜீன்ஸே இல்லை, பிராண்டட் ஜீன்ஸு 395க்கு கொடுக்குறாங்க. பா.
அந்த மாதிரி இதுவும் அதே மாதிரி சைஸ் ஷர்ட் தான்.
ஆ ஆஹா.
1 இயர் 2 இயர்ஸ்லேருந்து 15 இயர்ஸ் வரைக்கும் இருக்குங்க.
ஆ நிறைய இருக்குது ஜி.
ஃபுல் கலெக்ஷன்
அதாவது எல்லா இடத்துல இருந்தும் குடும்பம் குடும்பமாக வந்து வாங்கிட்டு இருக்காங்க ப்ரைஸுக்காக.
1300.
1300. ஆ
நம்ம செல்லிங் ப்ரைஸ் வந்து 600 வரும். இது
ஆஹா. ஓ நல்ல இது நல்ல மெட்டீரியல் இல்லை.
சூப்பர் ஃபேப்ரிக்.
ம் ம்
டெனிம் லுக்லேயே வந்து காட்டன் இருக்கும்.
ம் ஆமாம்
காட்டன் ஃபேப்ரிக் உங்களுக்கு பார்க்க டெனிமாக இருக்கும், காட்டன் ஃபேப்ரிக்.
ஆமாம். New day daily use.
ஆமாம், சூப்பராக ட்ராக்ஸ்.
எவ்வளோ ஜி போகுதெல்லாம்?
இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 400.
ஆஹா.
நம்ம செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 155 வரும்.
ஓ 155.
எம்ஆர்பிக்கும் அவங்க ப்ரைஸ் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஓ சூப்பர் ஜி. இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய செலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
டிசைன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இதில்.
ம்
ஒரு ஒரு பேட்டர்ன் எடுத்துக்கிட்டோம்னா 5 கலர்ஸ் வரும். அதில்
ஆமாம், ஒரு ஒரு சைஸ்லேயும் இருக்குது.
எல்லா சைஸும் இருக்குது.
ம்
ஒன்று ஒன்றும் வேறு வேறு பேட்டர்ன்ஸ்.
நல்ல விலையில நல்ல ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஜி டிஷர்ட்ஸா?
டிஷர்ட்ஸ்.
ஆஹா, இது பெரிய மக்களுக்கு.
ஆமாம், பெரியவங்களுக்கு 36 size starting size, XL, XXL, 3XL, 4XL அந்த மாதிரி சைஸஸ்லாம் இருக்குது.
ஆ ah ஆ ஓகே.
Only 265.
265.
S.
265, 265 ரூபா மட்டுமே. ஜி அடுத்ததாக கேர்ள்ஸ் செக்ஷனுக்குள்ளே போவோம் வாங்க. அங்கே என்ன ப்ரைஸ் இருக்குன்னு அதான் முக்கியமான செக்ஷன். வாங்க. சின்ன பாப்பா ஒரு வயசுலேருந்து இருக்கா?
ஆ இருக்குது.
இருக்கா?
ஒரு வயசுலேருந்து டிஷர்ட்ஸ் தனியாக, பாட்டம்ஸ் தனியாக, தனித்தனியாகவும் இருக்குது, செட்டாகவும் இருக்குது.
அப்படியா?
இது வந்து டிஷர்ட்ஸ் மட்டும் இல்லை.
ஏய் சின்ன பாப்பா எல்லாருக்கும் இருக்குது பாருங்க. 180 ரூபா மட்டுமே.
இல்லை, எம்ஆர்பி வந்து 263.
சின்ன. ஆ அப்படியா?
இதுவும் நம்ம ஓன் ப்ராடக்ட் தான் கேர்ள்ஸ்க்கு.
ஆமாம்.
நம்ம செல்லிங் ப்ரைஸ் 180.
180, 180 ரூபா.
ஆமாம், 1 இயர்லேருந்து 15 இயர்ஸ் எல்லாருக்குமே இருக்குது.
சூப்பரு. ஆஹா. ஆ
ஃபுல்லாக கேர்ள்ஸ் செக்ஷன், டிஷர்ட் மட்டும் சொல்லுது.
ஆஹா, பார்த்தீங்களா ஜி? கச்சக்கமா விதவிதமாய் வித்தியாசமாய்.
நிறைய பிரிண்டடு, ஒன்று ஒன்றும் யூனிக் பிரிண்டிங் பாருங்கள்.
ஆ
இவ்வளோ அழகான பிரிண்டட்லாம் இருக்குது.
அழகான கலர்ஸ் இருக்குல்ல.
யூனிகானு இன்னும் டிஃப்ரெண்ட். இது எப்போவுமே நம்மகிட்ட வெரைட்டிஸ் இருக்கும்.
ஆ ஏன் பாருங்க, ஸ்லீப்பிங் கேட்டு.
எல்லாம் சம்மருக்கு வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
அப்படியா?
இது எம்ப்ராய்டிங் டைப்பு, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஆ
செட் ஐட்டம்ஸ் இருக்குது.
ஜி
நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம பிராண்டில் செட் இருக்குன்னு சொல்லிட்டு.
இது கொஞ்சம் பெருசுண்ணே அதோட.
ஆமாம், பெரிய சைஸ் 15 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. அப்படியே செட்டு லைனாக பார்த்துட்டே போகலாம்.
ஆமாம் பாருங்க ஜி.
சிங்கிள் சிங்கிள் சைஸஸ் இருக்குது.
சச்சக் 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 சச்சக்.
இது செட்டு, அதுலேயே இது செட்டு டிஷர்ட் ஒரு பேண்ட் செட்டு, நைட் சூட்.
செட்டுனா ஆ அந்த செட்டோட ரெண்டு அப்படி காமிக்கணும்ல.
ஆமாம்
செட்டு ரெண்டு எவ்வளோ ஜி?
ஆமாம், 571 MRP. நம்ம செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 395. சைஸஸ் இருக்குது. இதில் வந்து 1 இயர்லேருந்து லேடிஸ் அடல்ட்ஸ் 3XL size வரைக்கும் இருக்குது.
ஆ ஆ ஆ வேறு கலெக்ஷன் இருக்குது. காத்தான்குடி வாங்க. காத்தான்குடி பாய். பாய் உங்கள் பேர் என்ன பாய்?
ஜஸ்மின்.
ஜஸ்மின் பாய். காத்தான்குடி ஸ்ரீலங்காவிலேருந்து வீட்டில் கல்யாணம், வீட்டில் விசேஷம், அதுக்காக ட்ரெஸ் வாங்க வந்திருக்காரு. வாங்கிட்டீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்
ஆ பர்ச்சேசிங்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. காத்தாங்குடியில் இல்லாத உடுப்பா காத்தாங்குடியிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. அதில் உங்களுக்கு கடுப்பா. நிறைய காத்தாங்குடியாக்கெல்லாம் வந்திருப்பாங்க தானே பிஸ்னஸுக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
வேற லெவலு. இப்போ என்ன சொல்லுது, என்ன வாங்கினீங்க?
நான் மேலுக்கு அந்த பசங்களுக்குரியதான், ஆம்பளைகளுக்குரியது தான்.
ம் மேலையா? ஆம்பளை ஊர்.
ஆமாம் ஆமாம்.
நல்ல வாங்கிட்டீங்களா நிறைய?
ட்ரௌசர் ஷர்ட்டு அப்படி எல்லாமே எடுத்தோம்.
ம்
அப்புறம் எப்படி நீங்கள் எப்போ ரிட்டர்ன்?
என்ன வந்திருக்கேன், வந்தோடனே ரிட்டர்ன்லாம் கேட்கக்கூடாது. நான் இப்படியே ஆக போகிறேன், சென்னை வாசியாக ஆக போகிறேன், அப்படியே இந்தியாவாக ஆக போகிறேன். நான் அப்படியே எங்கேயே வாழ்ந்துடலாம் போல இருக்குது. பார்த்தீங்களா ப்ரைஸ் எல்லாம் நம்ம நாட்டில் என்ன ப்ரைஸு, நாட்டில் இருக்கிற ப்ரைஸை விட கொஞ்சம் குறைச்சி கொடுக்குறேன்னா காத்தாங்குடி ஆக்கள் தான்.
ம்,
அப்படியே பார்த்துக்கிட்டு கொடுப்பாங்க.
அது சரி.
அதை விடவும் குறைச்சி கொடுப்பாங்க இங்கே. இவங்களே வாங்குறாங்கன்னா அப்போ பார்த்துக்கோங்க.
அது சரி.
நன்றி ஜி. கொஞ்சம் கடையை சுற்றி பார்த்துட்டு வரேன், மக்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். ஸோ கவனமாக போயிட்டு வாங்க. சந்திப்போமா, பாய்.
ஒரு காத்தான்குடி.
ம்.
ம், இங்கே மண்ணடி எப்படியோ அங்கே ஸ்ரீலங்காவோட காத்தான்குடி அப்படி.
ஓ சரி சரி, நம்ம ரெகுலர் கஸ்டமர் தாங்க.
ஆ, வேறு என்ன ஜி, வேறு என்ன மேட்ரு இருக்குது?
வேறு லெகின்ஸ் இருக்குது, kids leggings.
Kids leggings G, இங்கே வாங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ப்ரைஸை பாருங்கள். கிட்ஸ் லெக்கின்ஸ் எல்லாம் ஜஸ்ட் லெக்கின்ஸ் ஆஃபர் 125, 125 ரூபா மட்டுமே.
கிட்ஸ் லெகின்ஸ் இதுவும் நம்ம பிராண்டு தான்.
ஆ
இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 236 ரூபா, 236.
ஆ ம்,
நம்ம செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 140.
140 தான் போட்டாப்பில். வேறு மாதிரி இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஃபுல்லாக கிட்ஸ் லெகின்ஸ் கலர்ஸ் இருக்குது, எல்லா கலர்ஸுமே கிடைச்சிரும் உங்களுக்கு.
நீங்கள் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆ, ஆரஞ்சுலேருந்து நிறைய.
ஃபுல்லாக வந்து ஷால், லேடிஸ் டாப்ஸு இப்படி லைனாக போய்கிட்டு ஃபுல்லாக ஷால்ஸ், அபாயா ஷால்ஸ்.
ஆ ஆ, ஃபுல்லாக சால்ஸு ஒன்று எடுத்து காமிங்க.
ஓகே, ஒன்று பத்து.
அபாயா ஷாலு. ஓகே, இதெல்லாம் நம்ம வீட்டுக்காரங்க பார்த்தாங்கன்னா கேட்பாங்களே.
ஆமாம், கண்டிப்பாக நீங்களும் எடுத்துகிட்டு போகணும்ல.
கண்டிப்பாக எடுக்கணும் ஜி, கண்டிப்பாக.
இந்தியாவுக்கு வந்தாலே கை நிறைய எடுத்துகிட்டு போகணும்.
வீடியோ போட்டால் எடுத்துகிட்டு போகணும் கண்டிப்பாக. ஓகே ஓகே,
185, கிட்டத்தட்ட 350 அந்த மாதிரி ஒரு ரேஞ்சர்ஸ் ஐட்டம் எல்லாமே.
350. ஓ ஓ, சூப்பர்.
சாட்டின் சூப்பராக இருக்கும் ஷால். இது ஃபுல்லாகவே ஷால்ஸ்
வேறு மாதிரி. ஆ, இல்லை எவ்வளோ கலெக்ஷன் இங்கே பார்த்தீங்களா? நிறைய கலெக்ஷன் வச்சு இதெல்லாமே அபாயா கால் ஷால்ஸ்.
எல்லாமே அபாயா ஷால் தான்.
ஆ, 70 ருபீஸ்.
70 ருபீஸ்லேருந்து இருக்குது அபாயா ஷால். 70 ருபீஸ், 70 ருபீஸ்லேருந்து லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 300 அந்த ரேஞ்ச் தான்.
ஓ
அதுக்கு மேலே இருக்காது. லேடிஸ் டாப்ஸ், குர்த்திஸ், இதெல்லாம் குர்த்திஸ் கலெக்ஷன்.
ஆ ஆ, காமிங்க ஜி, காமிங்க ஜி. ஆ, இது ப்ரைஸ் என்ன ஜி?
ப்ரைஸ் வந்து 345.
345, ஜஸ்ட் 345 மட்டுமே.
ஆமாம், இல்லை நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே.
இதில் வந்து 5XL வரைக்கும் இருக்கும் sizes.
ஆஹா, 5XL, 5XL super.
Free size 4XL, 5XL எல்லா சைஸுமே இருக்குது.
Aha
இது செட் ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் செட்டு.
ஆஹா ஆஹா,
செட்டு வந்து 825 செட்டு.
825. ஆனால் நீங்கள் இது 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 இதில் அடித்த ப்ரைஸ் ஏதாவது கொடுப்பீங்களா, இல்லை இதுலேயும் டிஸ்கவுண்ட் இருக்கா?
ஆமாம், இது நம்ம ரேட்டை வந்து நல்லா லெஸ் பண்ணி தான் போட்டிருப்போம். நம்ம
கேட்போம் நாங்கள், அப்படியும் கேட்போம், இன்னும் குறைக்க முடியுமான்னு கேட்போம்.
குறைச்சி தான் போட்டிருக்கு நம்ம.
எங்கள் ஆளுங்களுக்கு தெரியாது, அங்கேருந்து வருவாங்க, வந்தாங்கன்னா கேட்பாங்க, ஓ எவ்வளோ குறைச்சி கொடுத்தாலும் அதில் 100 ரூபா குறைக்கலதான்னு கேட்பாங்க. 100 ரூபாவே அப்படிதான்.
கேட்க தான் செய்வாங்க. மனுஷங்களோட இயல்பு அதுதான்.
அப்படியா?
இன்னும் குறைக்க முடியுமான்னு பார்ப்பாங்க. ரேட்டை பார்த்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்புறம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
இது நல்லா குறையாது தான்.
3 பீஸ் செட்டு பேண்ட்டோட வந்துடும். பேண்ட்டு, ஷாலு, டாப்பு.
ம்
இதுலேயும் சைஸஸ் இருக்குது. எல், எக்ஸ்எல், XXL ஃபுல்லாக அந்த செட் ஐட்டம் கலெக்ஷன்ஸ் தான்.
ஆ ஆஹா ஆஹா, அங்கே பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு.
எல்லாமே செட்டு தான்.
நம்ம அடுத்த பக்கம் போவோம். ஆ,
ஃபுல்லாக வந்து கிட்ஸ் பாட்டம்.
சூப்பரு. போட்டாமா?
ஆமாம், அங்கே டிஷர்ட்ஸ் மட்டும் பார்த்தோம் இல்லையா, இது ஃபுல்லாகவே கிட்ஸ் பாட்டம்.
ஆ ஆஹா, இது எத்தனை வயசுக்குரியது?
இதெல்லாம் வந்து 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் போடலாம்.
4 years 5 years.
Sizes இருக்கும் நம்மக்கிட்ட.
ம் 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 ம்
இப்போ என்ன கலெக்ஷன் கட்டுறோம் எல்லாமே சைஸஸ் கிடைக்கும் நம்மக்கிட்ட. 5 years, 6 years, 7 years, 8 years அந்த மாதிரி கலெக்ஷன் கிடைக்கும்.
ம், நிறைய கலெக்ஷன் இருக்கு ஜி கடை ஃபுல்லாக.
இதெல்லாம் பாருங்க. ஆமாம், இதெல்லாம் பாட்டம்ஸ். இதெல்லாம் வந்து ட்ராக் பேண்ட்டு கேர்ள்ஸ்க்கு, டிஷர்ட்ஸ்க்கு நல்லா மேட்சிங்காக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ, 390 MRP.
390 MRP. நம்ம செல்லிங் Price நம்ம செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250.
250. இன்னைக்கு ஒரு புடி 250ன்னா ஸ்ரீலங்கா காசுக்கு ஒரு 750 ரூபா. அப்படியாஜி? ஒரு 800ன்னு வச்சுக்கிட்டாலும் 800க்கு இதெல்லாம் கிடைக்குமா தெரியலை. நிறைய கலெக்ஷன் இருக்குஜி, பார்த்தீங்களா?
Leggings, ladies palazzo,
ladies பெலாசோவா?
ladies palazzo.
Picasso மாதிரி இருக்குது. ம், நல்லா இருக்கு. ஆ, ஓ, இது நல்லா இருக்கே, அழகா இருக்குது.
நம்ம கடைக்கு வந்துட்டாங்கன்னா கலெக்ஷன் பார்க்கறதுக்கே 2 மணி நேரம் ஆயிரும்.
ஆ, வாங்க போக மாட்டாங்க.
பார்த்துட்டு கை நிறைய எடுத்துகிட்டு போயிடும்.
ஆமாம், அதுக்காக 2 மணி நேரம்லாம் வீடியோ எடுக்க முடியாது, ஷார்ட்டாக தான் போடுவோம் பாருங்கள். Okay,
Ladies western tops
western tops இதெல்லாமே லேடிஸு வெஸ்டர்ன் டாப்ஸு. இங்கே பாருங்க, 495 rupees only, Indian rupees 495 ரூபா மட்டுமே. இதில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. எல்லாம் நம்ம கேர்ள்ஸுக்குரிய ஐட்டம்ஸு.
5XL வரைக்கும்,
ஆ, 5XL வரைக்கும் சைஸ் இருக்கா?
3XL, 4XL, 5XL.
ஆ ஆ, அருமை, அற்புதம்.
வெஸ்டர்ன்லாம் எம்எல் எக்ஸ்எல் மட்டும் தான் இருக்கும். நம்ம கிட்ட 5XL வரைக்கும்.
5XL வரைக்கும் இருக்கு. ஆ, நிறைய இருக்கு.
ப்ரைஸை பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப உங்களுக்கு சீப் ப்ரைஸ். இதெல்லாம் வந்து வெளியே வந்து 800 900 வரும் வெஸ்டர்ன் டாப் சைஸ்.
ம், அப்படியா? இங்கேயே இந்தியாவிலேயே 800 போகுது வெளியில், அதை விட குறைச்சி கொடுங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. இப்போ சைஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எம் சைஸ்னால் உங்களுக்கு வந்து கிடைச்சிடும் அந்த ரேட்டுக்கு.
ம்,
ப்ளஸ் சைஸஸ்லாம் அந்த ரேஞ்சில் கிடைக்காது.
ஆ ஆ,
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அதே ரேஞ்ச் தான். 495 எம் சைஸ்னால் கூட 5XL சைஸும் அதே ரேஞ்ச் தான் நம்மக்கிட்ட.
ஓ,
இப்போ ப்ளஸ் சைஸாக இருக்கிறதுனால 800 போட்டாலும் போவோம் நமக்கு. ஆனால் நம்ம அந்த மாதிரி போட மாட்டோம்.
போதும்.
கரெக்டான ரேட்டாக இருக்கும் நம்மக்கிட்ட
சூப்பர் ஜி, வாழ்த்துக்கள்.
ஃபுல்லாகவே.
நல்ல ஒரு விஷயம். நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க, நிறைய கலெக்ஷன்.
ஆமாம், நிறைய இருக்குது கலெக்ஷன். எது எடுத்தாலும் கலெக்ஷன் நிறைய இருக்கும்.
ஆமாம், இது என்ன ஜி?
Girls frocks,
frocks G. இதெல்லாம் என்ன ஜி இது?
girls frocks
Girls frocks. ஆஹா, என்ன ஜி நல்லா இருக்கே. இது என்ன ப்ரைஸு பார்ப்போம். ஆ, 540, 30% டிஸ்கவுண்ட்டா? இது என்ன ஜி? 595 ரூபாய் மட்டுமே. ஆஹா, நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கீங்கண்ணே.
கலர்ஃபுல்லான
கலர் கலராய் விதவிதமாய் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக நாங்கள் இந்த வீடியோ கொடுக்குறோம். ஷேர் பண்ணுங்க அதிகம். இங்கே பாருங்கள், 640 ரூபா மட்டுமே. இங்கே பாருங்க, 495 ரூபா. ஆ, இலங்கைக்கு யாராச்சும் சாமான் தேவைன்னா சொல்லுங்கள், நான் வாங்கி தரேன். வீட்டை விட்டு அதுக்கேற்ற மாதிரி எனக்கு காய்ச்சி தரணும். 495 ரூபா. ஆ, எல்லாத்தையும் வாங்க போகிறேன் நான். ஏர்போர்ட்டுக்கு போகும்போது 30 கிலோ ஒருத்தர் கொண்டு போகலாம். 30 + 7. ஆ, எல்லாம் நான் வாங்கி போகிறேன், போய் குடும்பத்துக்கே கொடுக்க போகிறேன். ம், வாங்க போவோம். அடுத்தது
western set girls
western shirt. ஆ ஆ, குட்டி குட்டி கேர்ள்ஸுக்கு சூப்பரு. இது ப்ரைஸ் எப்படி ஜி? நல்லா இருக்கு.
size 850.
850. இந்த இது இது நல்லா காமிங்க ஜி, நல்லா இருக்கு.
டாப்பு, இது பாட்டம் செட் அப்படியே நிறைய இருக்குது. இது மாதிரி சைஸ் 18 சைஸ், 15 சைஸ்லேருந்து 34, 36, 36 வரைக்கும் இருக்குது. டாப்பு, இது bottom, palazzo bottom set
super G.
795.
பாய்ஸ்
வாய்ஸ் இவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. என்ன ப்ரைஸ் இருக்குன்னு இது பாருங்கள், என்ன ப்ரைஸ் வருது? 850 சூட். இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்குது சூட்டில். சூட் இருக்குது, டாப் அண்ட் பாட்டம் செட்டு
இங்கே பாருங்க. ஆஹா, எவ்வளோ ஜி இது? நல்லா இருக்கே,
எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
அழகா இருக்கே. இதை நான் வாங்க போகிறேன். ஒருத்தன் இருக்கான், அவனுக்காக வாங்குறேன். கெப்பெல்லாம் போட்டிருப்பான்.
875
ஓ வாவ், அழகா இருக்கு ஜி,
செட்டு.
சூப்பராக இருக்குல்ல? கண்டிப்பாக வாங்குவோம். ஹாத்தீம், இது உனக்கு தான். இது என்ன இது? என்ன இது? இது ஜி, இது என்ன இது? ஒரு செட்டாகவே கொடுக்குறீங்களா?
ஆமாம்,
இந்த செட்டு டோட்டலாக செட்டுக்கு எவ்வளோ ஜி?
செட்டு டோட்டல் செட்டு 945
945. இதுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்தையும் சேர்த்து 945.
எல்லாத்துக்கும் சேர்த்து தான்.
945.
இது செட்டே இருக்குல்ல உள்ள.
ஆ,
டாப் மட்டும் அனுப்பிச்சு பாருங்க, தோத்தியோட சேர்ந்து வரும்.
945. Super G. ஏய், அழகாக இருக்குது ஜி. இது ஜென்ஸுக்குரியதா கேர்ள்ஸுக்குரியதா? பாய்க்குரியா கேர்ள்ஸுக்குரியதா?
பாய்க்கு இது
பாயா? ஒரு மாதிரி கிரு கிருக்குன்னு இருக்கு, டவுட்டாக இருக்குது. ஏய், இது அழகாக இருக்குது ஜி. இது என்ன ஜி இது? இது எத்தனை வயசு ஆளுக்கு?
கழுத்தில் போட்டுருக்காங்க. இது வந்து 14 சைஸ், 00 00னா 6 month, 3 to 6 month.
6 month ஆளு. அதுதானே அழகாக இருக்குது ஜி. இந்த மொளை கட்டேன் ஜி. இது என்ன ஜி, லேட்டஸ்ட் மாடலா ஜி?
லேட்டஸ்ட் மாடல் தான்.
நல்லா இருக்கு.
இது பாருங்க, 6 மந்த்துக்கு எந்த அளவுக்கு கிராண்டாக இருக்கும்.
ஆஹா, 6 மாதம் குழந்தை போடுற சேட்டாச்சு இது. ஆனால் வச்சுருக்கீங்க கலெக்ஷன். 895 நல்ல ப்ரைஸு.
ஃபார்மல் பேண்ட், அதுக்கேற்ற மாதிரி பேண்ட் பாருங்கள்,
ஆ, டிசைனை பாருங்க பாருங்க, கீட்டெக்லாம் போட்டு கேப்டன் அமெரிக்கா.
கேப்போட வந்துடும்.
ஆஹா, நான் இப்போ தான் கேப் போட ஆரம்பிக்கேன். 6 மாதத்துலேருந்தே கேப்பு போட ஆரம்பிச்சிருக்காங்க. வாங்க ஜி, இது என்ன ஏரியா ஜி?
இது வந்து ட்ராக் செக்ஷன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஃப்ளைட்டில் வரும்போது உங்களை பார்த்தேன் ஃபஸ்ட் டைம். வந்து கொண்டு ஏதோ தஞ்சாவூர்காரர் ஒருத்தர் இருந்தார். தஞ்சாவூர் ஒரு பாட்டு ஒன்று பாடுனீங்க.
வீடியோலாம் பார்த்தீங்களா?
ஆ
தஞ்சாவூர் ஜில்லாக்காரி கச்சேரிக்கு ஃப்ளைட்டுக்குள்ளே போட்ட வீடியோ பார்த்துருக்கீங்க.
ஆமாம்
இந்தியாவில் எங்க எங்கேயா?
ஆ, தஞ்சாவூர்ண்ணா.
தஞ்சாவூர் ஜில்லாக்காரி கச்சேரிக்கு வா வேண்டி பொம்மை எல்லாம் பார்த்தீங்க.
அடுத்து ஷீட்டில் உட்காந்துட்டு ஒரு ரெண்டு தும்மல் தும்முனிய.
என்ன அது எல்லாம் பார்த்துருக்காரு. என்ன அது தும்மலா இருக்கு. இல்லை ஃப்ளைட்டை கழுவலையா? பொல்லாத
தும்மிட்டு ஃப்ளைட்டை கழுவலையா அப்படின்னு சொல்லுவார்.
ஃப்ளைட்டுக்குள்ளே இருக்கும்போது தும்மல் வருது.
தும்மல் வருது.
அதான் வேற ஒன்றுமே இல்லை. இப்போ இவ்வளோ வேலை செஞ்சுட்டு நம்ம வீடியோ பார்த்துருக்காரு.
ஜன்னல் ஓரத்தில் தான் நான் ஷீட்டை பிடிப்பேன்.
பேருந்தில் நீ எனக்கு ஜன்னலோரம். பேருந்துல மட்டும் இல்லடா, ஃப்ளைட்லையும் எனக்கு ஜன்னல் சீட்டு தான் வேணும். என்னது இது? எங்கே போனாலும் நமக்கு பேர் ஜன்னல் சீட்டு தான் வேணும்.
சளிச்சிட்டு தான் வேணும் அப்படி.
எல்லாம் பார்த்துருக்கீங்க போல. உங்கள் பேர்?
பேர் நிஜார் முகமது. என் பேர்.
நிஜார் முகமது. எங்கே இங்கே தானே நீங்கள்?
ஆமாம், மெட்ராஸ் இல்லை, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் நான்.
தஞ்சாவூரா?
தஞ்சாவூர்.
உங்கள் ஊர்லேருந்து ஒருத்தர் வந்தார், அதான் டக்குன்னு பார்த்தீங்க.
ஆமாம்,
தஞ்சாவூர் ஜில்லாக்காரி. வேற என்ன பார்த்தீங்க?
அது வெளியில வந்துட்டு தஞ்சாவூர் சென்னை ஏர்போர்ட் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒயிட் கலர் மோர் ஒன்று குடிச்சிருக்கேன். எல்லாம் குடிக்க ஒயிட் கலர்.
ஏஞ்சி வேற கலர்ல மோர் இருக்குமா?
நீங்க தான் கேட்ட சால்ட்டா இது சுகரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன்.
ஆமா ஆமா, அந்த சூப்பர் ஜி, சூப்பர், வேற லெவலு.
அது டவுட்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்காரு. ஆனால் எதிர்பார்த்தீங்களா நான் எங்கள் கடைக்கு வருவேன்னு?
இல்லை இல்லை, எதிர்பார்க்கல. நீங்க சென்னைக்கு வந்திருக்கிய, நான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதை கண்டே எதிர்பார்க்காம வந்திருக்கிய.
ஆண்டவனோட ஏற்பாடை எப்படி கொண்டாந்து சேர்த்துருக்காரு. நம்ம வீடியோ பார்த்தவர் சென்னை வந்தவொடனே பார்த்துட்டு இருக்கிறாரு. பார்த்தோடனே அப்படியே வந்து சேர்ந்துருக்கிறார். Thanks G, thank you. So இதை காட்டுங்க ஜி. இதெல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து மென்ஸுக்குரிய பொறுப்பு.
ஆமாம் ஆமாம், இது எல்லாம் ட்ராக் பண்ணி சின்ன வயசுல சின்ன எல்லுலேருந்து எக்ஸ்எல் 5XL வரைக்கும் இதில் இருக்குது.
ஆ காமிங்க. ஆ பொட்டமு.
ஆமாம், இதில் வந்துட்டு லைக்ரா. இது லைக்ரான்னா உங்களுக்கு வெஜிடபிள் ஆகும்.
ஆ
நல்லா கம்பெனி குவாலிட்டியான இது உங்களுக்கு நல்லா இருக்கும். இது பாருங்க, இது
ப்ரைஸ் எவ்வளவு?
ப்ரைஸ் வந்துட்டு இது எம்ஆர்பி ரேட்டை விட கம்மி விலை தான் போட்டுருவாங்க.
ஆமாம்
இது எம்ஆர்பி ரேட்டு வந்துட்டு இருக்குது 795 ரூபா போட்டிருக்குது. இது 350 ரூபா தான்.
ஆமாம், 350 வரும்.
இது விலை 350 ரூபா தான் போட்டிருக்கு. இது காட்டனில் வந்து எடுத்தீங்கன்னா இது 300 ரூபா வரும்.
ஓகே.
இது ஒரு 240 ரூபாய்க்கு ஒரு காட்டன் பீஸ் ஒன்று இருக்குது.
ஓஹோ.
இது 240 ரூபா.
ஆமாம்.
இது பேப்பர் கிளாத் தான். இது
ஆ
இது நல்லா இருக்கு. இது வந்து 240. இது நல்லா குவாலிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு.
ம் ஜிப்புலாம் போட்டிருக்காங்க, ஜிப்பு.
ஆமாம், சூப்பர். உங்களுக்கு தண்ணி வந்து இதில் நிற்காது. உங்களுக்கு இதில் தண்ணி பட்டுன்னு காயணும் அப்படின்னு சொன்னோன்னா இதை எடுப்பாங்க.
ம் ம்
அது நல்லா இருக்கு. இது
சூப்பர்.
எல்லுலேருந்து 5XL வரைக்கும் இந்த எல்லா இதுலேயும் இருக்குது.
எல்லா சைஸும் இருக்குது. எவ்வளோ போகுது ரேட்டு?
இது வந்துட்டு 395, 450 ரூபா வரைக்கும் இருக்குது.
ஆ
நல்லா இருக்குது. 250 ரூபாயில இருக்குது.
ஆஹா.
பாக்கெட் இல்லாதது வேறு இருக்குது. 200 ரூபாய்க்கு, 195 ரூபாய்க்கெல்லாம் இருக்குது.
ஆ
நல்லா இருக்குது. எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நல்லா இருக்கும்.
சூப்பர் ஜி, சூப்பர்.
ஆமாம், பிறந்த குழந்தைக்காக உள்ளது.
வாங்க ஜி, வேற என்ன? ஓ வாவ்.
இது வந்துட்டு ஒரு வயசு வரைக்கும் இது போடலாம். இது நீ இல்லை இல்லை, சிங்கிள் பீஸாகவும் எடுக்கலாம், பாக்ஸாகவும் எடுக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
இது மொத்தமாக எப்படி இப்போ பாக்ஸ்லேயே வாங்கலாமா இல்லை உடனே வாங்கலாமா? ஆ எவ்வளோ ஜி ஒரு பீஸு?
எல்லாம் ஹோல்சேல் ரேட் தான் போடுறாங்க.
அப்படியா?
இதோடைய ஃபீஸ் வந்து 235 ரூபா தான். இது இது வந்துட்டு ஒரு ட்ரௌசரும் ஒரு டிஷர்ட்டும் இது வந்துடும்.
ஆ ஒரு பீஸ் 235 ரூபா போட்டிருக்காங்க. ம்
இதில் வந்து சின்ன சைஸு பெரிய சைஸ் எல்லாமே இருக்குது. எஸ்லேருந்து XXL வரைக்கும் இதில் இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஃபுல் ட்ராக்கு பாருங்கள்.
ஆமாம், ஃபுல் ட்ராக் தான் அது. 255 ரூபா.
255 ரூபா. நல்ல மெட்டீரியலு.
நல்ல மெட்டீரியல், நல்லா இருக்கும். போடலாம். எத்தனை வயசு பையன்?
வயசு எத்தனைங்க?
டாலாக இருக்காங்களா?
நல்லா இருக்கும். பெருசா பெரிய சைஸ் வேணா பெரிய சைஸ் தரேன்.
அப்படிதான். பையன்னா டாலாக தான் இருக்கணும். ரொம்ப க்ரௌடு கூடிக்கிட்டே இருக்குது. இந்த என்ன கடை இன்றைக்கே முடிஞ்சிடும் போல இருக்குது. நம்மளும் கொஞ்சம் வாங்கிட்டு போவோம் நாட்டுக்கு போகும்போது. இது என்னங்க இது பாய்ஸுக்குரியதா? பார்ப்போம். New Day. ஆஹா, ஓப்பன் பாய்ஸுக்குரிய டிஷர்ட்டு. 2 டிஷர்ட் வச்சுருக்காங்க, 3 டிஷர்ட் வச்சுருக்காங்க. மொத்தமாக வாங்கலாம் போல இருக்கு. அந்த ஒரு நம்ம ஊரில் ஒரு டிஷர்ட் வாங்குற ப்ரைஸுக்கு இங்கே 3 டிஷர்ட் வாங்கலாம். அதான் இந்த மேட்ரு. 225 ரூபா மட்டுமே. இந்தியன் காசு 225 ரூபா. 220. நியூ டே ஷாப்புக்கு பக்கத்துலேயே ஒரு மாடி போகுது. இங்கே பாருங்க, இந்த மாடிக்குள்ளே வந்து மேலே ஜென்ஸுக்குரிய ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. வாங்க போய் பார்ப்போம். ஜம்பலக்கா ஜம்பலக்கா ஜம்பலா ஜம்பாலே. ஜி, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது? இது என்ன டிஷர்ட்லாம் எப்படி?
மென்ஸ் வேரில் எல்லா ஐட்டமும் இருக்குது. இப்போ ரீசெண்டாக என்னென்ன ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கோ அதுலேருந்து நம்ம வச்சுருக்கோம். நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
கண்டிப்பாக.
நீங்களே பாருங்கள், ப்ரைஸையும் பாருங்கள், குவாலிட்டியும் பாருங்கள். எல்லா கடையிலையும் ப்ரைஸை மட்டும் கம்மி பண்ணிட்டு குவாலிட்டியை வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. நம்ம குவாலிட்டி தான் மெயின். ரெண்டாவது ப்ரைஸை எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சிருவோம் மேக்ஸிமம்.